தற்போது பெங்களூரு தெருக்களில் பிச்சை எடுக்கும் நபர் ஒரு காலத்தில் ஜெர்மனியில் இன்ஜினியர். பிராங்க்பர்ட்டில் பணிபுரிந்து தற்போது பெங்களூரு தெருக்களில் பிச்சை எடுக்கும் நபர் ஒருவர் தன்னை முன்னாள் இன்ஜினியர் என்று சொல்லிக்கொள்ளும் வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த வீடியோவில் அந்த நபர் சரளமாக ஆங்கிலத்தில் பேசி தனது கதையை விவரிக்கிறார். வைரலான இந்த வீடியோவில் அந்த நபர் ஜெர்மனியின் பிராங்க்பர்ட்டில் உள்ள ஒரு மல்டிநேஷனல் நிறுவனத்தில் பணிபுரிந்ததாக கூறுகிறார். ஆனால் பெற்றோரின் மறைவுக்கு பிறகு காதலியும் இறந்ததால் மன உளைச்சலுக்கு ஆளாகி மதுவுக்கு அடிமையானார். இதனால் பிராங்க்பர்ட்டில் வேலையை இழந்து இந்தியா திரும்பி தற்போது பெங்களூரு தெருக்களில் பிச்சை எடுக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். இன்ஸ்டாகிராம் யூசரான ஒருவர் அந்த நபரின் நிலையை விவரிக்கும் வீடியோவை பகிர்ந்துள்ளதை அடுத்து இந்த கதை வெளிச்சத்திற்கு வந்தது. மைசூர் சாலைக்கு அருகில் உள்ள குளோபல் வில்லேஜ் டெக் பார்க் என அழைக்கப்படும் குளோபல் சிட்டியில் சிவப்பு நிற டி ஷர்ட் அணிந்து அலங்கோலமாக காணப்பட்ட அந்த நபர் கண்டுபிடிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. பிராங்க்பர்ட்டில் ஒரு முன்னணி நிறுவனத்தில் வேலை செய்து லட்சக்கணக்கில் சம்பாதித்துள்ளார் அவர். பின்னர் அந்த நபரின் பெற்றோரும் காதலியும் இறந்ததை அடுத்து அவரது மனநிலை பாதிக்கப்பட்டுள்ளது. அந்த நபர் தனது வாழ்க்கையில் பெற்றோரையும் காதலியையும் மிகவும் நேசித்துள்ளார். இவரும் காதலியும் விரைவில் திருமணம் செய்து கொள்ள விரும்பினர். அவரது வாழ்க்கையில் எல்லாம் நன்றாக நடந்து கொண்டிருந்தது. இந்த நிலையில் அவரது பெற்றோரும் காதலியும் திடீரென இறந்தனர். அவர்களின் மரணத்திற்கு பிறகு அந்த நபரின் வாழ்க்கை திசை திரும்பியது. நேசித்தவர்களை இழந்த நிலையில் அந்த நபர் குடிப்பழக்கத்திற்கு அடிமையானார். குடிப்பழக்கத்தால் அந்த இளைஞனின் வாழ்க்கை படிப்படியாக மாறியது. அவரது மனநிலையும் மோசமடைந்தது. இதனால் பிராங்க்பர்ட்டில் வேலை இழந்த அந்த நபர் இந்தியா திரும்பி பெங்களூரு தெருக்களில் பிச்சை எடுத்து பணம் சம்பாதிக்க ஆரம்பித்தார். வைரலாகும் வீடியோவில் அவர் தியானம், தத்துவம் மற்றும் அறிவியல் போன்ற தலைப்புகளை பற்றி உணர்ச்சி வசப்பட்டு பேசினார். மேலும் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் மற்றும் டேவிட் ஹியூம் ஆகியோரை பற்றியும் குறிப்பிடுகிறார். மேலும் 2013 பிராங்க்பர்ட் சென்றதையும் அவர் குறிப்பிட்டார். வீடியோவை பதிவேற்றிய ஷரத் உதவிக்காக ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனத்தை தொடர்பு கொண்டதாக கூறினார். ஆனால் இதற்கு காவல்துறையின் தலையீடு தேவைப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. இந்த வீடியோவை பார்த்த நெட்டிசன்கள் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு வருகின்றனர். சிலர் இந்த நபருக்கு அனுதாபம் தெரிவித்து அவருக்கு உதவ முன் வருகின்றனர். அதே சமயம் சிலர் மன ஆரோக்கியத்தின் முக்கியத்துவத்தை பற்றி பேசுகிறார்கள். மனநல ஆதரவு மற்றும் மறுவாழ்வுக்கான அவசியத்தை இந்த வீடியோ வலியுறுத்தியது என்று சிலர் கூறுகிறார்கள். அதில் ஒரு யூசர் கூறியதாவது: இது வாழ்க்கை எவ்வளவு கணிக்க முடியாதது என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. மற்றொரு யூசரோ அந்த நபருக்கு உதவி தேவை என்று கூறியுள்ளார். தல தளபதி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்க கோரும் தல தளபதி.